Agananuru padal. பாலை பாலை நிலத்தில் காதலர் திணை: பாலை. துறை: பொருள்வயிற் பிரியக் கருதிய தலைமகன் குறிப்பு அறிந்து, தலைமகள் தோழிக்குச் சொல்லியது, தலைமகனால் பிரிவு உணர்த்தப்பட்ட தோழி தலைமகட்குச் சொல்லியதூஉமாம். பாடியவர்: காவன்முல்லைப் பூதனார். பாடப்பட்டவர்: தலைமகன், தலைமகள். இலை ஒழித்து உலறிய புன் தலை உலவை. வலை வலந்தனை ஆக பல உடன். சிலம்பி சூழ்ந்த புலம் கெடு வைப்பின். துகில் ஆய் செய்கைப் ப விரிந்தன்ன. வெயில் அவிர்பு நுடங்கும் வெவ் வெங் களரி. குயிற் கண் அன்ன குரூஉக்காய் முற்றி. மணி காசு அன்ன மால் நிறையிருங் கனி. உகாய் மென் சினை உதிர்வன கழியும். வேனில் வெஞ் சுரம் தமியர் தாமே. செல்ப என்ப தோழி. யானே. பண்பு இல் கோவலர் தாய் பிரித்தி யாத்து. நெஞ்சு அமர் குழவி போல நொந்து நொந்து. இன்னா மொழிதும் என்ப. என் மயங்கினர் கொல் நம் காதலோரே. தோழி இலைகளை உதிர்த்து காய்ந்துபோன சிறிய தலையையுடைய காய்ந்த மரம் வலையைப் போன்று பல சிலந்திகளால் சூழப்பட்டு பொலிவிழந்த இடத்தைக் கொண்டிருக்கும். துகில் துணியை விரித்தது பேயால வெயில் அடிக்கும் கொடிய பாலை நிலத்தில் குயில் முட்டை போன்ற புள்ளிகளையுடைய காய்கள் முற்றி மணிகளைப் போன்ற கருமையான பழங்கள் உகாய் மரத்தின் மெல்லிய கிளைகளில் இருந்து உதிரும். இத்தகைய கடுமையான பாலைவனத்தில் நம் காதலர்கள் தனியாக செல்கிறார்கள். நாம் அன்பில்லாத காவலர்கள் தாய் பசுவிடம் இருந்து பிரித்து கட்டிய மனதிற்கு நெருக்கமான கன்று பேயால துன்பப்பட்டு வருந்துகிறோம். இனிமையான வார்த்தைகளை கூட பேச முடியாமல் தவிக்கிறோம். நம் காதலர்கள் ஏன் இப்படி நம்மை விட்டு பிரிய நினைக்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. வேனில் காலத்தில் காய்ந்த இலைகளையுடைய மரங்கள் சிலந்தி வலையைப் போல காட்சியளிக்கின்றன. கதிரவனின் வெம்மையான கதிர்கள் புலத்தில் வீசுகின்றன. குயில் கண் போன்ற காய்கள் முற்றி நீல நிற கனிகள் உதிர்ந்து விழும் கொடிய பாலை நிலத்தில் நம் காதலர்கள் தனிமையாக செல்வதாக தோழி கூறுகிறாள். தாய் பிரிந்த கன்றைப் போல நாம் வருந்தி பேசுகிறோம். ஆனால் நம் காதலர்கள் ஏன் இப்படி மயங்கினார்களோ என்று தலைவி வருந்துகிறாள்.